மக்களே, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான நம்ம கெண்டை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ஸோ நம்ம அரைச்சி தான் நம்ம வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது சுடுசோத்துக்கு வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே. இப்போ நம்ம வந்து வறுக்கிறதுக்காக வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். சட்டி காயிட்டோம். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. நம்ம பெருஞ்சோம்பு கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பெருஞ்சோம்பு. இதில் வந்து நம்ம ஒரு கட்டி பூண்டை வந்து தோல் உதுத்தாமல் நம்ம வந்து போடுறோம். அது கூட 3 பட்டை மிளகா போட்டுக்கிறோம். இப்போ வந்து நான் இந்த மசாலா வந்து வதக்கி நான் அரைக்க போகிறதுனால இந்த அளவு வந்து நான் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அளவு வந்து சைஸ் கரெக்டாக தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ இந்த நிலம் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து அரை மூடிக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கோம். அதையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிப்போம். நம்ம இதுலேயே வந்து நம்ம எல்லா மசாலாவையும் கொடுத்துருவோம், மீனாமத்துக்குள்ள மசாலா. அதனால நம்ம எந்த ஒரு மசாலாவும் கொடுக்கக்கூடிய இது எதுவுமே இல்லை. இப்போ இந்த இது லெவலில் வந்து நம்ம கருவேப்பிலை 2 கொத்து நம்ம கொடுத்துப்போம். இந்த லெவலில் வந்து நம்ம முக்கால்வாசி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன டீஸ்பூனில் நான் 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் வறுத்து அரைச்ச ஜீரகம் நான் கலந்துக்கிறேன். இந்த டீஸ்பூனில் 4 ஸ்பூன் நான் வந்து கொத்தமல்லி கலந்துக்கிறேன். 4 டீஸ்பூன் நம்ம கொத்தமல்லி கலந்தாச்சு. இப்போ இது பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். ஒரு
தாளிக்கிறப்ப நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் பூ வந்து புளியை ஊற வச்சு நம்ம கரைச்சி எடுத்தாச்சு.
இப்போ இந்த புளியோட இந்த மசாலாவை நம்ம வந்து கலந்துருக்கோம். இப்போ அடுத்து செய்முறை பார்க்கலாமாங்க. இப்போ மீன் ஆணம் வைக்கிறதுக்கு நம்ம அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். அந்த சட்டி சூடு வரும். இப்போ சட்டி சூடு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம ஆயில் கலந்துக்கலாம். நான் வந்து 3.5 ஸ்பூன் பக்கத்து ஆயில் கலந்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடு வந்துருச்சு. நம்ம வந்து வெந்தயம் கொஞ்சமாக கலந்துப்போம். கொஞ்சமாக சிறுஜீரகம் கலந்துப்போம். நம்ம கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை கலந்துப்போம். இப்போ இந்த லெவலில் 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் நம்ம 3-4 வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை கொடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த மசாலாவில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு கலந்துருப்போம். அதனால் ஆணத்துக்கு கொஞ்சமாக உப்பு கலந்துப்போம். இப்போ இந்த லெவலில் வந்து நான் வந்து 1/2 டீஸ்பூன் கொஞ்சம் கூட நான் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சில்லி பவுட்ரு வந்து நம்ம கொஞ்சமாக கொடுத்துப்போம். ஏன்னா மசாலாவில் வந்து வரமிளகா வந்து அரைச்சிருக்கனால கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். நாங்கள் வந்து உரப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால உரப்பு நம்ம கம்மியாக கொடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து இந்த மசாலாவை நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இப்போ எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குது. புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த இதில் வந்து ஊற்றிடலாம்.
இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஆணம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த கொதிக்கிறப்ப வந்து நம்ம மாங்காய் வந்து நான் ஒரு 4 பீஸ் அரிஞ்சு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு வந்து நல்லா ஆணம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மீனை வந்து கலந்துக்கலாம். எல்லா மீனையும் கொடுத்தாச்சு. இப்போ சும்மா ஒரு கொதி மட்டும் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா சுவையான மீனானும் நமக்கு ரெடி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மேலே மல்லித்தழையை அப்படியே பொன்னிறமாக அப்படியே தூவி கொட்டிக்கலாம். வாசமே நல்லா கம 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 கமன்னு இருக்குது. நல்லா ஒரு கொதி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சுடுசோத்துக்கு மீனானும் சுவையோ சுவை. இந்த மாதிரி ஆனத்தை கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.